இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Motor சைக்கிளோட்டிகள் சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் அதிகரிப்பு, பிரதமர் கவலை. நாட்டில் மோட்டார் சைக்கிளோட்டிகள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்துகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பது குறித்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கவலை தெரிவித்துள்ளார். சட்ட அமலாக்கத்தில் காணப்படும் பலவீனம் மற்றும் சாலை பராமரிப்பு பிரச்சினை ஆகியவற்றுடன் தொடர்புபடுத்தும் இந்த விவகாரம் குறித்து பாதுகாப்பான சமூக கூட்டமைப்பின் தலைவர் தான்ஸ்ரீ லீ லாம் தாயும் கவலையை வெளிப்படுத்தியதாக அவர் தனது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மரியாதை நிமித்தமாக தம்முடன் சந்திப்பை நடத்திய லீ லாம் தாயுடன் விவாதிக்கப்பட்ட விஷயங்களில் சாலை பாதுகாப்பு மற்றும் வேலையிட பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களும் அடங்கும் என அவர் சொன்னார். இத்தகைய அமைப்புகளும் இதர அரசு சாரா இயக்கங்களும் நிலையான பாதுகாப்பை உறுதி செய்வதில் சமூகத்திற்கு தொடர்ச்சியாக சேவைகளை வழங்கி வர வேண்டும் என்பதோடு மலேசிய மடானி கோட்பாடு தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலும் உரிய பங்கினை ஆற்ற வேண்டுமென டத்தோஸ்ரீ அன்வார் கேட்டுக்கொண்டார். பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும், டத்தோ நா சிவக்குமார் அறிவுறுத்து. கிளாந்தான் மாநில குவாண்டி சீன ஆலயத்தில் பெண்களின் படைப்புகளுக்கு தடை விதிக்க கோரும் ஆட்சிக்குழு உறுப்பினரின் அறிக்கை பெரும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக டி எஸ் கே எனப்படும் மலேசிய டைனமிக் சீனார் காசே இயக்கத்தின் தலைவர் டத்தோ நா சிவக்குமார் கூறினார். ஆண் பெண் ஆகியோருக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை உலகெங்கிலும் பரவி வருகிறது. ஆனால் நம் நாட்டில் இன்னமும் பெண்களுக்கு எதிராக கட்டுப்பாடுகளை விதிப்பது வேடிக்கையாக உள்ளது. சம்பந்தப்பட்ட ஆலயத்தில் பெண் இசைப்படைப்புகளை வழங்குவதில் என்ன தவறு உள்ளது? அதுவும் அந்நிகழ்ச்சி ஒளிவு மறைவின்றி பொதுவில் நடத்தப்பட்டதாகும். இதில் குறைக்கான என்ன உள்ளது என டத்தோ நா சிவக்குமார் வெளியிட்ட ஓர் அறிக்கையில் கேள்வி எழுப்பியிருந்தார். ஆண் பெண் என பேதம் பார்த்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டால், குறிப்பாக முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதோர் என்ற பிரிவினை இருந்தால் நாம் பெருமை கொள்ளும் பாடகி டத்தோ சித்தி நூர் அலிசா பிரபலமாகியிருக்க மாட்டார். இன்றைய நவீன காலத்தில் பெண்களுக்கான வாய்ப்பினை மறுக்க முடியாது. நம் நாட்டில் Dato Nicol David, M Dheena ஆகியோர் வாய்ப்புகள் வழங்கப்பட்டதால் தான் உலக ரீதியில் புகழ் பெற்றுள்ளனர். அதே போன்று சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்காவின் அதிபர் தேர்தலில் கூட முதல் முறையாக ஒரு பெண் போட்டியிடவிருக்கிறார். எனவே பெண்கள் சார்ந்த விஷயங்களில் அதிக கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதை விடுத்து அவர்கள் முன்னேற வாய்ப்பளிக்க வேண்டுமென டத்தோ நா சிவக்குமார் வலியுறுத்தினார். மாரான் மரத்தாண்டவர் ஆலயத்திற்கு ராமன் தலைவர் ஆலய நிர்வாகத்தை வழிநடத்த நீதிமன்றம் உத்தரவு.
மாரான் மரத்தாண்டவர் ஆலய நிர்வாகத்தை பி ராமன் தொடர்ந்து வழிநடத்த தெமர்லோ உயர்நீதிமன்றம் மீண்டும் அனுமதி வழங்கியதாக அவரின் வழக்கறிஞர் செல்வம் சண்முகம் தெரிவித்தார். மாரான் மரத்தாண்டவர் ஆலய தலைவர் தேர்தலை நடத்திய ஐந்து அதிகாரிகளில் இருவரான டத்தோ தேவேந்திரன் மற்றும் டத்தோ புஷ்பநாதன் ஆகியோர் ராமன் வெற்றி பெற்றது செல்லும் என்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளார் என்று செல்வம் கூறினார்.
மிஸ்டர் ராமனுக்காக இன்னைக்கு நம்ம வாதாடணும். இன்னைக்கு வந்து இன்டர் பார்ட்டி இன்ஜங்ஷனோட அப்ளிகேஷனை பற்றி கோர்ட்டு தீர்ப்பு பண்ணாங்க. அந்த தீர்ப்பில் வந்து பத்தொம்போதாம் தேதி ஏழாவது மாதம் இருபத்தி நாலில் தல நீதிபதி ரோஸ்லான் பின் மட்னூர் அவர் தீர்ப்பு என்ன கொடுத்துருந்தாருன்னு சொன்னால், அந்த நாளில் அந்த தீர்ப்பை இன்னைக்கு மீண்டும் ஒரு தடவை மிஸ்டர் ராமனுக்கு தான் நிர்வாகத்தை நடத்துறதுக்கான உரிமைகள் தொடர்ந்தடிச்சாக கண்டினியூ பண்ணி அந்த உரிமையை கோர்ட்டு கொடுத்துருக்கு அவருக்கு. ஆகையால் இந்த உரிமையை வச்சு அவர் தான் இப்போக்கு தற்கால இப்போக்கு அவர் தலைவர். ஏன்னாக்கா இரநூத்தி ஐம்பது ஓட்டில் அவர் ஜெயிச்சவர். தத்தோ தேவேந்திரனோ தத்தோ புஷ்பநாதன் அவங்களோட அஃபிடேவிட்ல அவங்களோட ஸ்டாச்சுட்டரி டெக்ளரேஷன்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, மிஸ்டர் ராமன் தான் ஜெயிச்சிட்டாரு சொல்லி அவங்க உறுதியாக அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்ஹ்ம். ம்.
ஆகையால் அந்த உறுதிப்படுத்தினதுனால மிஸ்டர் ராமன் வந்து அவர் தொடர்ந்து அவரோட கடமைகளை அவர் செய்வார்.
ம்.
தமிழ் செல்வனோட அவரோட ஏஜென்ட்டோ அவரோட ஊழியர்களோ அவருக்கு சம்பந்தப்பட்டவங்க யாரும் அந்த சொத்து பொருள்களை எடுத்திருக்க கூடாது. ஆனால் எடுக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து ஜட்ஜு வந்து அவரோட விசாரணையில் அவர் இன்னைக்கு கேட்டாரு, எப்போ அந்த பொருள்லாம் நீங்கள் திருப்பி கொடுக்க போறீங்கன்னு சொல்லி.
ம்ஹ்ம்.
அதுக்கு அவங்க லாயர் என்ன சொன்னாரு, நான் என்ன டிஃபெண்டர் ஒன்று தமிழ் செல்வம் கிட்ட பேசிட்டு நான் அதுக்கு அவரோட முடிவு அது documents, register book, membership book, accounting book எல்லாத்தையும் திருப்பி அவர் கொடுக்கணும்.
அனைத்துலக நிலையிலான அறிவியல் புத்தாக்க போட்டி சிம்மோர் தோட்ட தமிழ்ப்பள்ளி வெள்ளிப் பதக்கம் வென்றது. வவாசான் ஓபன் யூனிவர்சிட்டி நடத்திய அனைத்துலக நிலையிலான அறிவியல் புத்தாக்க போட்டியில் பேரா சிம்மோர் தோட்ட தமிழ்ப்பள்ளி வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. இணையம் வழி நடத்தப்பட்ட இப்போட்டியில் ஏராளமான பள்ளிகள் பங்கெடுத்து வெள்ளிப் பதக்கத்தை வென்று சாதனை படைத்தன. இந்த போட்டியில் நிலவின் கலைகளின் உருமாதிரியை மோடேல் ஜாம் ஃபாசா பூலான் செய்து படைத்தனர். ஜெகதீஸ்வரன் கவியரசன், ஜீவிதா ராஷினி கவி, நித்தீஷ் கலைவாணன், யோஸ்வின் சிவபாலன் மற்றும் சிவசங்கரி காளிதாஸ் ஆகிய ஐந்து மாணவர்கள் இதில் பங்கேற்றனர். இவர்களுக்கு அறிவியல் ஆசிரியர்களும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரோஜினி தேவி முத்தையா, சிம்மோர் தோட்ட தமிழ் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் க தினேஷ்குமார் மற்றும் துணை தலைமை ஆசிரியர்கள் ஹேலன் வீரன், வேளாங்கண்ணி அந்தோணி பெற்றோர்கள் முன்னிலையில் பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
இப்பள்ளி தோட்டப்புறப்பள்ளியாக இருந்தாலும் திறமையான மாணவர்கள் இருப்பதை இதன் வழி நிரூபித்துள்ளது பள்ளிக்கு பெருமை சேர்ப்பதாகவும், மாணவர்களின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தினேஷ்குமார் பாராட்டை தெரிவித்துக் கொண்டார். பத்து வயது சிறுமியிடம் காமசேட்டை, எழுபத்தோரு வயது முதியவர் கைது. பேரா பாகான் டத்தோவில் பத்து வயது சிறுமியிடம் காமசேட்டை புரிந்ததாக நம்பப்படும் எழுபத்தோரு வயது முதியவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த முதியவர் சுங்காய் சாமூனில் உள்ள வீடொன்றில் கைது செய்யப்பட்டதாக மாநில போலீஸ் படைத் தலைவர் டத்தோ அசிசி மட் ஹாரிஸ் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் முன்னாள் பராமரிப்பாளரின் கணவர்தான் அந்த முதியவர் என நம்பப்படுகிறது. இதன் தொடர்பில் முப்பத்தி ஒன்பது வயதுடைய அச்சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் முதியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது மேல் விசாரணைக்காக அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என டத்தோ அசிசி கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.